ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினாறாவது நிதி ஆணைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை அரவிந்த் பனகாரியா. முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை கே சி நியோகி. இந்திய இராணுவத்தின் முதல் பெண் சுபேதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை பிரீத்தி ரஜக். பத்ம பூஷன் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை விஜயகாந்த். உலகிலேயே அதிக அளவில் சூரிய ஒளி மின் உற்பத்தி செய்யும் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டு வருகிறது? விடை மத்திய பிரதேசம். பாரத ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை கர்பூரி தாக்கூர். கர்பூரி தாக்கூர் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? விடை பீகார். வீரமா முனிவருக்கு சிலையுடன் கூடிய மணி மண்டபம் எங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது? விடை தூத்துக்குடி. பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை என் கே சிங். பதினாறாவது நிதிக்குழுவின் செயலாளர் யார்? விடை ரித்விக் ரஞ்சன் பாண்டியா. திரௌபதி முர்மு நாட்டின் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? விடை பதினைந்து. பதினைந்தாவது குடியரசுத் தலைவராக பதவியேற்ற திரௌபதி முர்மு எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்?
விடை ஒடிசா. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you friends.